இந்த தமிழர்கள் நடத்திய அறம் சார்ந்த உலகத்தின் மிக வெற்றிகரமான ஒரு வீரம் செறிந்த இந்த போராட்டத்தில் கலவரம் ஊட்டுவதற்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய குழுவும் ஆர் எஸ் எஸ் ஏபிவிபியும் முயன்றதை இங்க இருக்கக்கூடிய முற்போக்கு சக்திகளாக இருக்கக்கூடிய மே பதினேழு இயக்கம் உள்ளிட்டவர்கள் தடுத்தோம். அவர்கள் செயல்பட விடாமல் முடக்கினோம். இந்த வன்முறையை தூண்டுவதற்கான பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டார்கள். அவர்கள் மதுரையில் கூட பல இடங்களில் இந்திய கொடியை அவர்களே எரிப்பதற்கு முயற்சி செய்தார்கள். மதுரையில் அவர்களை எரித்தார்கள். அது மட்டுமல்லாமல் போராட்டத்தில் பங்கெடுத்தவர்களை தாக்கினார்கள். அந்த தாக்கிய நபர்களை அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களும் மாணவர்களும் இளைஞர்களும் பிடித்து அவரை விசாரித்த பொழுது பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் தங்களுக்கு பணம் கொடுத்து இங்கே கலவரம் செய்ய அனுப்பியதாக ஒப்புக்கொண்டார்கள். இது குறித்து காவல்துறை விசாரணை மேற்கொள்ள வேண்டும். ஆனால் காவல்துறையே இந்த வன்முறை கும்பலுக்கு ஆதரவாக இருந்து எந்த சக்திகள் எல்லாம் இந்த வன்முறையை தடுத்தார்களோ அவர்கள் சமூக விரோதிகள் என்று சொல்லுகிறது. இதுதான் மிக மோசமான ஆபத்தானதாக இருக்கிறது. ஆக அங்கு வன்முறை நிகழ்த்துவதை தடுத்த சக்திகளை அவர்கள் வன்முறையாளர்கள், சமூக விரோதிகள் என்று சொல்லுகிறார்கள். வன்முறை செய்ய வந்தவர்களை, சமூக விரோதிகளை காவல்துறை இதுவரை அடையாளம் காட்டவும் இல்லை, மாறாக அவர்களை பாதுகாக்கிறது. நாங்கள் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் காவல்துறையினுடைய உளவுத்துறை அதிகாரிகள் இந்த போராட்டத்தினுடைய அனைத்து இடங்களிலும் அனைத்து மட்டங்களிலும் இயங்கிக் கொண்டிருந்தார்கள். காவல்துறை இயங்கிக் கொண்டிருந்தது. காவல்துறை அதிகாரிகள் அங்கு ஒளிபெருக்கியை பிடித்து மாணவர்கள் பேசினார்கள், பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆக காவல்துறைக்கு தெரியாமல், உளவுத்துறைக்கு தெரியாமல் சமூக விரோதிகள் அங்கு இல்லை. அதே போல மே பதினேழு இயக்கம் போன்ற இயக்கங்கள், எங்களை போன்ற இயக்கங்கள் நாங்கள் வெளிப்படையாக இயங்கினோமே ஒழிய தலைமறைவாக இயங்கவில்லை. எங்கள் அடையாளங்களை மறைத்தெல்லாம் நாங்கள் இயங்கவில்லை. நாங்கள் வெளிப்படையாக நாங்கள் யார் என்பதை சொல்லித்தான் நாங்கள் எங்களுடைய பணியை செய்து வந்தோம். ஆனால் தங்கள் அடையாளங்களை மறைத்து வந்த இந்துத்துவ கும்பல்கள் உள்ளே நுழைந்ததும் அவர்களுக்கு ஆதரவாக அவர்களுடைய பணத்தின் உதவியால் இயங்கிய சமூக விரோதிகள் யார் என்பது காவல்துறைக்கு தெரியாமல் இருக்கவே முடியாது. ஆக காவல்துறைக்கு தெரியாமல் இந்த வன்முறை கும்பல்கள் உள்ளே நுழைந்திருக்கவும் இயலாது. காவல்துறையினுடைய உளவுத்துறையினுடைய இந்த தடுப்பு அரணை தாண்டி தான் இவர்கள் உள்ளே வந்து அந்த மக்களிடத்திலே கலவரம் செய்ய முயன்றார்கள். அதை நாங்கள் வெற்றிகரமாக தடுத்து நிறுத்தினோம். நாங்கள் மட்டுமல்ல, அந்த இளைஞர்கள் மாணவர்கள் தடுத்து நிறுத்தினார்கள். இதுக்கு ஆதாரமாக சொல்ல வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த உயர்மட்ட தலைவர்கள் ஒருவரான எச் ராஜா வெளிப்படையாக கோயம்புத்தூர் நடந்த ஒரு சம்பவத்தில் ஒரு இஸ்லாமியர்களுடைய பெயரை குறிப்பிட்டு பேசுகிறார்.
இவர்தான் இந்த போராட்டத்திற்கு தமிழர்களாக ஒன்றிணைந்த இந்த போராட்டத்திற்கு மதவாத சாயத்தை பூச முனைந்தார். ஆர் எஸ் எஸ் பிரமுகராக இருக்கக்கூடிய ராதாராஜன் மிக கொச்சையாக பேசினார். இதே பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர் ஒருவரான சுப்பிரமணிய சாமியும் இது போன்ற தரக்குறைவான கருத்துக்களை பதிவு செய்தார்கள். இது போன்ற எந்த கருத்தையும் இங்கே ஜனநாயக சக்திகளோ மாணவர்களோ இளைஞர்களோ பதிவு செய்யவில்லை. கொச்சையான வாசகங்கள் வெளிப்படையாக பேசினார்கள். இவர்கள் உயர்ந்த பொறுப்பில் பதவியில் ஊடக வெளிச்சத்தில் இயங்கிக் கொண்டிருப்பவர்கள். இவர்கள் மீது இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை. சுப்பிரமணிய சாமியை பேசிய அந்த வார்த்தைக்கு எதிரான நடவடிக்கையை எந்த அளவிற்கு காவல்துறை எடுத்திருக்கிறது? இரண்டாயிரத்தி பதிமூன்றில் மே பதினேழு இயக்கத்தை பற்றி இப்படியான ஒரு கொச்சையான வாசகத்தை சுப்பிரமணிய சாமி அவர்கள் பதிவு செய்த பொழுது நாங்கள் தமிழக காவல்துறை உயர் அதிகாரி அவர்களை நேரடியாக சந்தித்து இவர் மீதான குற்றச்சாட்டை நாங்கள் பதிவு செய்தோம். இதுவரை என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்கின்ற கேள்வி தருணத்திலே நாங்கள் முன்வைக்க விரும்புகிறோம். அக்காவல்துறை இவர்களை தொடர்ச்சியாக ஆதரிக்கின்ற காரணத்தினால் கொச்சையான ஒரு மிக மோசமான தரங்கெட்ட கீழ்த்தரமான ஒரு பதிவுகளை இந்த நபர்கள் செய்து வருகிறார்கள். இவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் முகவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் தான் சமூக விரோதிகளாக இருக்கிறார்கள். இவர்கள் தான் தமிழின விரோதிகளாக இருக்கிறார்கள். ஆக தமிழின விரோத நிலைப்பாட்டை எடுத்த எச் ராஜா போன்றவர்கள், ராதாராஜன் போன்றவர்கள், சுப்பிரமணிய சாமி போன்றவர்கள், இவர்களுக்கு துணையாக தமிழின விரோதிகளாக கோவை கமிஷனர்களும் இந்த திரு அமல்ராஜ் அவர்களும் இயங்கியிருக்கிறார் என்பதை நாங்கள் இந்த சமயத்தில் பதிவு செய்ய விரும்புகிறோம். ஆக இந்த வன்முறை எதேச்சையாக நடந்தது அல்ல. காவல்துறையும் இந்திய உளவுத்துறையும் தமிழ்நாட்டு உளவுத்துறையும் பாரதிய ஜனதா கட்சியும் இந்துத்துவ சக்திகளும் இணைந்து நின்று நடத்திய மிக மோசமான வன்முறை என்பதை தருணத்தில் நாங்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம். இதே போலத்தான் சூழலியல் போராளி முகிலன் அவர்களை அவர் ஜனநாயக ரீதியாக அமைதி வழியில் அறவழியில் போராடக்கூடியவர், அவரை தூக்கிச் சென்று சட்டவிரோதமாக அடித்து துவைத்து அவர் எங்கிருக்கிறார் என்பதை பற்றிய தகவலே இல்லாமல் காவல்துறை தாக்கியிருக்கிறது. ஆக ஒரு பயங்கரவாதியை போல இந்த காவல்துறை இயங்கி இருக்கிறது என்பதற்கு இதை விட வேறு என்ன ஆதாரம் வேண்டும்? ஒரு சட்டவிரோதமாக செயல்படுவதற்கு காவல்துறைக்கு அதிகாரம் கிடையாது. ஒரு நபரை கடத்தி செல்வதற்கு காவல்துறைக்கு அதிகாரம் கிடையாது. ஆனால் அவரை தூக்கி சென்று இவர்கள் தாக்கி இருக்கிறார்கள், வன்மையாக தாக்கி இருக்கிறார்கள். எங்கே வைத்திருக்கிறார் என்பதை சொல்லவில்லை. சர்வதேச அடிப்படை மனித உரிமை விதிகளை இவர்கள் மீறி இருக்கிறார்களா இல்லையா? இது குறித்து ஏன் காவல்துறை உயர் அதிகாரிகளோ உள்துறை அமைச்சரோ பேச மறுக்கிறார்கள் என்பதுதான் நாங்கள் சமயத்தில் எழுப்ப விரும்புகின்ற கேள்வி. என்றால் இவர்கள் அனைவரும் இணைந்துதான் இந்த தாக்குதலை செய்திருக்கிறார்கள். ஆக தமிழர்கள் தங்களுடைய உரிமைக்காக ஒன்று திரண்டு அமைதி வழியில் அறவழியில் போராடக்கூடாது, வீதிக்கு வரக்கூடாது என்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்திய அரசினுடைய தமிழின விரோத நிலைப்பாட்டை தமிழக காவல்துறை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறது. அது முடித்துவிடவில்லை, தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை நாங்கள் பகிரங்கமாக குற்றச்சாட்டு விரும்புகிறோம். இந்த தருணத்திலே இந்த ஆதாரங்களை சர்வதேச அரங்கிற்கு கொண்டு சென்றிருக்கின்றோம். சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய மனித உரிமை அமைப்புகள், செயல்பாட்டாளர்கள் இவர்களுக்கு தகவல் அனுப்பப்பட்டிருக்கிறது. ஐநாவினுடைய மனித உரிமை கமிஷனுக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர்களும் இது குறித்தான தகவல்களை மனித உரிமை அமைப்புகளுக்கு அனுப்பியிருக்கிறார்கள். இந்திய அரசிற்கும் இது குறித்தான குறிப்புகள் வந்திருக்க வேண்டும். இப்படியான ஒரு சூழலில் தமிழக அரசு, இந்த காவல்துறை, இவர்கள் செய்யக்கூடிய இந்திய உளவுத்துறை, தமிழக உளவுத்துறை செய்யக்கூடிய சட்டவிரோத செயல்களில் இருந்து அவர்கள் தப்பிவிட முடியாது. இது மட்டுமல்லாமல் தமிழகத்தினுடைய ஊடகங்கள் இந்த செய்தியை மக்கள் சார்பாக நின்று பதிவு செய்வதை இவர்கள் தடுத்திருக்கிறார்கள். ஒரு ஊடகம் என்பது அரசியல் சாசன கட்டமைப்பில் மிக முக்கியமானதாக மக்கள் சார்பாக நின்று அரசு செய்யக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்டுவது. அந்த ஊடகங்களை இந்த அரசு முடக்கி இருக்கிறது, தாக்கி இருக்கிறது, இன்றும் நெருக்கடி தருகிறது. பல்வேறு ஊடக தோழர்கள் இதை தனிப்பட்ட முறையில் பதிவு செய்திருக்கிறார்கள். ஒவ்வொரு ஊடகத்திற்கும் கடுமையான நெருக்கடியை மத்திய அரசு கொடுத்து வருகிறது என்பதை தருணத்தில் பதிவு செய்து மட்டுமல்லாமல் சர்வதேச பத்திரிகையாளர்கள் உரிமை சங்கத்திற்கு நாங்கள் பதிவு செய்து வருகிறோம். ஆகவே நீங்கள் யாரினுடைய கண்ணிலிருந்தும் தப்பிவிட முடியாது, நீங்கள் எதேச்ச அதிகாரமாக செயல்பட்டு விட முடியாது என்பதை தருணத்தில் பதிவு செய்ய விரும்புகிறோம். நீங்கள் யார் மீது வேண்டுமானால் சமூக விரோதி என்று முத்திரை குத்துவதும் எந்த ஊடகத்தை நீங்கள் நினைத்தால் முடக்குவதும் நடந்து விடாது. நீங்கள் உங்கள் மீ நீங்கள் செய்யக்கூடிய சட்டவிரோத செயல்களுக்கு சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன, ஆதாரம் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இவற்றை இரண்டு நாட்கள் செய்து முடித்திருக்கின்றோம். இதற்குரிய பதிலை இந்த தமிழக காவல்துறை பொறுப்பேற்று சொல்ல வேண்டும். இந்திய மத்திய அரசினுடைய உள்துறை அமைச்சகமும் உளவுத்துறையும் தமிழக உளவுத்துறையும் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இதற்கான பதிலை நாங்கள் பெற்றுத் தருவோம்.